So இப்போ சொரா புட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துலாம். நான் 2 வெங்காயம் இந்த மாதிரி தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லியும் தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 விரல் சைஸ் இஞ்சி இந்த மாதிரி தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து 10 பச்சை மிளகாய். இதுதான் நல்ல காரம் கொடுக்கும். நம்ம வேறு மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல. மிளகுத்தூள் கடைசியாக 1 டீஸ்பூன் தான் சேர்ப்போம். அதனால் 10 பச்சை மிளகாய், அதே மாதிரி ஒரு 20 பல் பூண்டை தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தா தான் கவிச்சி வாடை இல்லாமல் நம்ம சொரா புட்டு செய்ய முடியும். இப்போ சொரா புட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ சொரா எடுத்திருக்கேன். இதில் ஏன் தோல் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சொராவாக நான் வாங்கினதுனால அவங்களே தோல் உரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நான் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். கழுவும் போதும் போட்டேன். கழுவுனதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அவிச்சு எடுத்துக்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு தோலோடு இருக்குன்னா அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் அவிச்சதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா அழகாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி இப்போ இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம். ஜென்ரலி மற்ற ஃபிஷ்ஷை விட இந்த ஃபிஷ்ஷில் ரா ஸ்மெல் நல்லாவே இருக்கும். அந்த கவிச்சி வாடன்னு வாங்க இல்லையா, அது நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மீனை நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம், இல்லை தண்ணியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு கேட்டிங்கன்னா 10 நிமிஷம் எக்ஸாக்ட்லி வேக வச்சாலே கரெக்டாக வெந்துடும். இப்போ மூடி போட்டுடலாம். ஸோ இப்போ ஒரு 10-12 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்புறம் வெந்து வந்திருக்கு. ஒரு கத்தி சொருகி பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு, இங்கே பாருங்கள். ஸோ இப்போ இதை எடுத்துடலாம். ஆறுனதும் நம்ம அழகாக புட்டுக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம புட்டு மாதிரி புட்டுக்கணும். இதுலேயும் சின்ன சின்ன போன் இருக்கும், அதாவது எலும்பு இருக்கும். அதோடவே தான் நம்ம போட்டு செய்ய போகிறோம். நல்லா தான் இருக்கும். ஸோ இதில் இருக்கிற அந்த கவிச்சி வாடை கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ஸோ இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை கையிலேயே இப்படியே பிச்சு எடுத்துடலாம். இது இந்த மாதிரி மீன்லேருந்து புட்டு எடுக்கிறதுனால தான் சொரா புட்டு இதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எதனால் இது புட்டுன்னு பேர் வச்சாங்கன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா பெரிய மீனுன்னு, அதனால் நல்ல பெரிய எலும்பு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பெரிய எலும்பு இருந்தால் நம்ம தூக்கி போட்டுடலாம். சின்ன சின்ன எலும்பு இருந்ததுன்னா முள் மாதிரி இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக எலும்பும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெருசாக இருக்கிறத மட்டும் நான் எடுத்து போட்டுடுவேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் மாய்ஸ்சர் இருந்தாலும் நம்ம செய்யும் போது அதில் இருக்கிற மாய்ஸ்சரோ இல்லை தண்ணி எதாக இருந்தாலுமே போயிடும். ஸோ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதை செய்யறதுக்கு இன்றைக்கி நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். ஸோ சட்டி சூடாயிடுச்சு. நான் வந்து அரை கப் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் இது மூணுமே எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி தூளாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா தூளாக கட் பண்ண பூண்டு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்கிடுவோம்.
இவ்வளோ மீனுக்கு இந்த 10 பச்சை மிளகாய் திட்டமாக தான் இருக்கும், காரமே இருக்காது. ஸோ உங்களுக்கு கவலையே வேண்டாம். நீங்கள் அரை கிலோ எடுக்கிறதா இருந்தால் 5 பெரிய பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1 கிலோ செஞ்சுருக்கேன்னா ஒரு 6 பேர் வரைக்கும் இதை சாப்பிட்லாம். ஸோ அந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா வதங்கினதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக சேர்த்தேன். நான் சொன்ன குவான்டிட்டி அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஐயோ இவ்வளோ இஞ்சி இருக்குது, இவ்வளோ பூண்டு இருக்குது, எப்படி இருக்குமோன்னெலாம் யோசிக்காதீங்க. இவ்வளோ சேர்த்தா தான் உங்களுக்கு அந்த ரா ஸ்மெல் ஃபிஷ்லேருந்து வராது, சாப்பிடும் போதும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் வதங்கியிருக்கு. இப்போ நம்ம புட்டு வச்சுருக்கிற சொரா புட்டை சேர்த்துருவோம். ஸோ இது ஃபஸ்ட்டு நல்லா ட்ரை ஆகி வரட்டும், அது வரைக்கும் கிளறி விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சாலும் மறுபடியும் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். நல்லா பரட்டி விடுங்க. இந்த மாதிரி அடி பிடிச்சி தான் வரும், பரவாயில்ல, அதோடய சேர்த்து பரட்டுங்க. நீங்கள் எந்த பாத்திரம் எடுத்தாலும் அடி பிடிச்சி தான் வரும். இந்த மண் பாத்திரத்தில் செய்யும் போது அதுக்குன்னு ஒரு தனி மணம், சுவை எல்லாம் இருக்கும். மாய்ஸ்சரெல்லாம் போயிருச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். நல்லா கம கமன்னு இருக்குது. கொஞ்சம் கூட அந்த கவிச்சி வாடையே இல்லை. இப்போது உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம மிளகுத்தூள் உப்பு வேணும்னா இப்போ சேர்த்துக்கலாம். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் எனக்கு ஓரளவுக்கு ஓகே தான். சும்மா நான் ஒரு சிட்டிகை மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா குவான்டிட்டி பொறுத்து தான் அது எல்லாமே. இது கூட ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்சா 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். அதோட கை நிறைய கொத்தமல்லி. இது நல்ல ஒரு ரசம் சாதத்தோட, சாம்பார் சாதத்தோட, மெயின்லி இது ஃபீடிங் மதர்ஸ்க்கான ஃபிஷ்ஷுங்க. பால் சோறால ஃபீடிங் மதர்ஸ்க்கு வந்து இதை கொடுப்பாங்க. நான் வீக்லி ஒன்ஸ் என் குழந்தைங்களுக்கு வந்து நான் பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணும்போது வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக அம்மா செஞ்சு கொடுத்துருவாங்க. இது நல்லா பால் சுரக்கும். இதை நீங்கள் வந்து 2 days once கூட சாப்பிட்லாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் சிசேரியன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்லாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த சிசேரியன் பண்ண இடத்துல கொஞ்சம் அரிப்பு ஏற்படும். அதனால் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது கூட 1 month மட்டும்தான் உங்களுக்கு அந்த அரிப்பு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அவ்வளோதான், நம்ம சொரா புட்டு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ இதை எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஸோ நிறைய பிளாகர்ஸ் இந்த ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் போயிட்டு எப்படி ஃபுட் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிளாகர்ஸ் எல்லாம் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லைங்க, வேற மாதிரி இருக்கும். அக்கா சூப்பர் அப்படின்னு நீங்கள் எனக்கே சொல்லுவீங்க. அப்படியே மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?